நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க? நீயே சொல்ல. நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட கூட்டணின்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா ஆமா சொன்னாங்க.
ஏரியால இருக்கிற அதி ஏரியா ஏரியால இருக்கிற அதிமுக காரங்கிட்ட எல்லாம் நான் போய் பேசினு உட்காந்துக்கிறேன். சரி, இந்த புள்ளைங்க கூட தான் எப்படி இருந்தாலும் சேர்ந்து வேலை பார்க்கணும்.
ம் ம்
ஆ அவங்க கூட சேர்ந்து நான் பேசினுக்கிறேன். இப்போ பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம?
கரெக்டு தான்டா, எங்களுக்கே தெரியுது.
ஆ.
அவன் வந்து ஓ தெருவில் நின்னானா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான்.
பாஜகவுடன் கூட்டணி வைக்க கட்சிக்குள் கடுமெதிர்ப்பு. தைலாபுரத்தில் நடக்க இருந்த பாமக மாவட்டச் செயலாளர்கள் கூட்டம் திடீரொத்திவைப்பு. பாஜகவுடன் பாமக கூட்டணி வைப்பது தொடர்பாக தைலாபுரம் தோட்டத்தில் இன்று நடக்க இருந்த மாவட்டச் செயலாளர்கள் அவசர கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டது. பாஜகவுடன் கூட்டணி வைக்க பெரும்பாலான மாவட்டச் செயலாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மக்களவை தேர்தல் தேதி இன்று அறிவிக்க உள்ள நிலையில் தமிழகத்தில் திமுக தோழமை கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு சுமூகமாக நடந்து முடிந்துள்ளது. பிரதான கட்சியாக உள்ள பாமக, தேமுதிகவிடம் அதிமுக தரப்பில் கூட்டணி தொடர்பாக இரண்டு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. குறிப்பாக பாமக நிறுவனர் ராமதாசை அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் இரண்டு முறை தைலாபுரம் தோட்டத்தில் சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினார். அவர்கள் கேட்ட ஏழு தொகுதி மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டு தர சம்மதம் தெரிவித்து இதனை ராமதாசும் ஏற்றுக்கொண்டதாக அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்பட்டது. ஆனால் அன்புமணியோ பாஜகவுடன் தான் கூட்டணி என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார். சமீபத்தில் சென்னை திநகரில் உள்ள ராமதாஸ் மகள் வீட்டில் ஒன்றிய அமைச்சர்கள் அன்புமணியை ரகசியமாக சந்தித்து பேசினார்கள். அப்போது பாமகவுக்கு பத்து மக்களவை தொகுதி மற்றும் ஒரு மாநிலங்களவை சீட் கொடுப்பதாக முடிவானது. இதற்கு ஒப்புக்கொண்ட அன்புமணி பாஜகவுடன் கூட்டணி அமைக்கலாம் என ராமதாஸை சமாதானம் செய்துள்ளார். ஆனால் ராமதாஸ் இதற்கு பிடிகொடுக்கவில்லை. இதனால் தந்தை மகன் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தில் மோடி எதிர்ப்பு அலை நிலவுகிறது. இதனால் பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என ஆரம்பத்தில் இருந்து அன்புமணியிடம் ராமதாஸ் கூறி வந்தார். அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் கணிசமான வாக்குகள் பெறவோ டெபாசிட் பெறவோ வாய்ப்பு உள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் வருங்காலத்தில் கட்சியை நடத்த முடியாது. கட்சியின் வாக்கு சதவீதம் குறைந்துவிடும் என ராமதாஸ் கூறினாராம். ஆனால் அன்புமணியோ மீண்டும் பாஜகதான் மத்தியில் ஆட்சிக்கு வரும் என்ற நப்பாசையில் ஆரம்பத்தில் இருந்தே பாஜகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என்ற மனநிலையில் இருந்து வருகிறாராம். அப்படி வந்தால் எப்படியாவது மந்திரி பதவி வாங்கிவிடலாம் என அவர் கனவு காண்கிறாராம். மகனை எதிர்த்து ராமதாசால் ஒன்றும் செய்ய முடியாத சூழல் உள்ளது. மகனின் முடிவால் அப்செட்டிலிருந்த ராமதாஸ் கட்சியின் முன்னணி நிர்வாகிகள் உள்பட யாரையும் சந்திக்காமல் இருந்து வந்தார். இதற்கிடையே ராமதாஸை மீறி அன்புமணி தன்னிச்சையாக முடிவு எடுத்ததாக பாமக மாவட்டச் செயலாளர்கள் மத்தியில் தகவல் பரவியது.
பாஜகவுடன் கூட்டணி சேரும் அன்புமணியின் முடிவுக்கு பெரும்பாலான மாவட்டச் செயலாளர்கள் கடுமெதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். உடனே அவர்களை அழைத்து கூட்டம் நடத்தி சமரசம் செய்ய அன்புமணி முடிவு செய்தார். இந்த நிலையில் கூட்டணி குறித்து முடிவு எடுக்க பாமக மாவட்டச் செயலாளர்கள் அவசர கூட்டம் தைலாபுரத்தில் இன்று காலை பத்து மணிக்கு நடக்க உள்ளதாக மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களுக்கும் தகவல் அனுப்பப்பட்டது. அதில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கான அவசியம் குறித்து அன்புமணி மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் விளக்குவார் என கூறப்பட்டது. காலையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் முடிந்து மாலையில் யாருடன் கூட்டணி என்பதை பாமக தலைவர் ராமதாஸ் அறிவிப்பார் என அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. வழக்கமாக ஆலோசனை கூட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள அரசியல் பயிலரங்கமான மாங்கனி அரங்கில்தான் நடக்கும். இந்த இடத்திற்கு கட்சிக்காரர்கள் எந்தவித கெடுபிடியும் இன்றி சுலபமாக வந்து செல்ல முடியும். ஆனால் ரகசியமாக நடக்கும் இந்த கூட்டத்திற்கு கட்சிக்காரர்கள் யாரும் வந்துவிடக்கூடாது என்பதால் தோட்டத்திலுள்ள ராமதாஸின் வீட்டிலே கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. வீடு அமைந்துள்ள பகுதிக்கு அவ்வளவு சுலபத்தில் யாரும் செல்ல முடியாது என்பதால் தான் இந்த ரகசிய கூட்டம் அவரது வீட்டிலே நடத்த முடிவு செய்திருந்தனர். இதுபோன்ற பரபரப்பான சூழ்நிலையில் பாமக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி சம்பந்தமாக ராமதாசுக்கும் அன்புமணிக்குமிடையே ஏற்பட்டுள்ள மோதலும் அன்புமணிக்கு பல மாவட்டச் செயலாளர்கள் எதிர்ப்பு தெரிவிப்பதும்தான் இந்த கூட்டம் ஒத்திவைப்புக்கு காரணம் என கூறப்படுகிறது. தற்போது ராமதாஸ் மற்றும் அன்புமணி ஆகியோர் தைலாபுரத்தில்தான் உள்ளனர். கூட்டணி சம்பந்தமாக இருவருக்குமிடையே ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாட்டை பேசி ஒரு முடிவுக்கு வந்தபின் கட்சியினரிடம் ஆலோசனை நடத்தி பின்னர் கூட்டணி குறித்து அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. இதனிடையே பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதை விரும்பாத இரு பாமக தொண்டர்கள் பேசிக்கொள்ளும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை கிளப்பியுள்ளது.
தம்பி
சொல்லுண்ணா.
எங்கடா இருக்கிற?
வீட்டில்
நான் வேலைக்கு போலியா?
இல்லைண்ணா, இன்னைக்கு போகல.
ஏன் என்னாச்சு?
சும்மாதான். சொல்லுங்க, என்ன விஷயம்?
சங்கம் கூட்டம் இருக்குதுடா, சங்கத்துக்கு கூட்டத்துக்கு கூப்பிட்டுக்கிறாங்கடா.
சங்கத்துலையா?
ஆ
நான் வரலண்ணா, போனா நீ.
ஏன்டா என்னாச்சு?
வரல, எனக்கு பிடிக்கல.
என்ன பிரச்சனை?
பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆ
எனக்கு பிடிக்கல, கூட்டத்துக்கு வர பிடிக்கல. நீங்கள் போங்க.
என்னடா டேய், நம்ம நம்ம தொகுதியில போடுறாங்க,
ம்
நம்ம ஆளுங்க எல்லாரையும் கூட்டின்னு வர சொல்லிக்கிறாங்க, நீ இப்படி சொல்ற?
நான் வரலண்ணா, எனக்கு விருப்பம் இல்லைண்ணா வர்றதுக்கு, அவ்வளோதாண்ணா.
என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லு, என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனை இப்போ தீர்த்து வச்சிருக்கீங்களா? இப்போ
இல்ல சொன்னா தானடா தெரியும் என்னன்னு.
எனக்கு வர பிடிக்கல, எனக்கு நடக்கிறது எதுவும் பிடிக்கல, வரவும் பிடிக்கல, அவ்வளோதான்.
ஏன் என்ன போன கூட்டத்துக்கு வரும்போது கூட நல்லா தானே கவனிச்சு அமிச்சாங்க, என்ன உனக்கு?
கவனிக்கிறதெல்லாம் கவனிக்கிறாங்க,
ஆ
எனக்கு இது நடக்கிறது ஒன்றும் பிடிக்கல, அதனால நான் வரல.
ஏன்டா சும்மா பத்துன்னு கிடக்கிறதுக்கு வந்தா ஒரு பத்து ரூபாய் கிடைக்கல உனக்கு?
ஏன்னா எல்லா டைமும் காசுக்கே வருவாங்களாண்ணா, ஏண்ணா நீ வேற.
என்னாச்சு என்ன தான் சொல்ல, சொன்னா தானடா தெரியும். சொல்றான்டா என்ன பிரச்சனைன்னு.
என்ன இப்போ இப்போ சரி, இப்போ யார்கிட்ட கூட்டணி வைக்க போகிறாங்க?
கூட்டணி அவன் கூட்டணி வந்து சொல்லியாடா இது வரைக்கும்?
இப்போ உனக்கு தெரியாது
ஏன்னா அவங்க எதுவும் சொல்லியே.
பாஜக கூடன்னு பேசினுக்கிறாங்களா இல்லையா?
ஆமாண்டா தகவல் வருது அந்த மாதிரி, ஆனா உண்மை என்னன்னு தெரியல, இது வரைக்கும் சொல்லலையா.
ஏன்னா நீ என்னண்ணா சொல்றது உனக்கு? நான் உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, எனக்கு சும்மா தெரியாத மாதிரிலாம் இது பண்ணாத. இப்போ இவங்க மேலே இவர் சின்னையாவும் பெரியயாவும் அடிச்சுங்கிறதுக்கு நாம பலிகடாவா இவங்களுக்கு?
ஏன்டா என்னடா அவங்க குடும்ப பிரச்சனைடா அது.
குடும்ப பிரச்சனைலாம் நீ சொல்லாதண்ணா.
ஆ
குடும்ப பிரச்சனைன்னா அவன் குடும்பத்தோட இருக்கணுமா இல்லையா? நம்மளே தானே அது பாதிக்குது.
ஆமாண்டா எங்களுக்கே அந்த வருத்தம் இருக்குது, என்ன பண்றது. அவரு பெரிய ஒரு கட்சியில உழைச்சவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து போஸ்டிங் போட்டாரு.
ஆ போட்டாரு போட்டாரு போட்டாரு.
இவரு வந்துட்டு
இப்போ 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 கட்சியில உண்மையா உழைச்ச எவன் வந்து இப்போ கட்சியில இருக்கிறாங்க எல்லாரையும் தூக்கி வெளியே போட்டாங்களா இல்லையா?
ஆமாண்டா அது எல்லாருக்கும் எல்லா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கதான் செய்யுது. இந்த போன போன ஏதோ ரிப்போர்ட்டருங்கெல்லாம் பேட்டி எடுக்கும்போது கூட இவரு நம்ம அண்ணனை அசிங்கப்படுத்திட்டாரு அவரு சின்னவரு.
ஆ ம்
என்ன இதெல்லாம் பார்க்கும்போது எங்களே கஷ்டமா தான் இருக்குது. ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கு ஜாதி முக்கியம் இல்லடா, நம்ம ஆளுங்களை பாத்துக்கணும், நம்ம தானே பார்க்கணும். அதுக்காக தானே எல்லாமே யோசிக்க வேண்டியதா இருக்குது.
நானு யோசிண்ணா யோசிண்ணா, நல்லா யோசி, ஜாதின்னு யோசி, கூட்டம்னு யோசி, இது கட்சின்னு யோசி. நீ போ, நான் கூட்டத்துக்கு வரல, அவ்வளோதான்.
ஏண்டா நம்ம பசங்க எல்லாம் ஒன்னா இருந்தா தான்டா இதெல்லாம் நடக்கும். பசங்களே நம்ம நீங்களே இந்த மாதிரி சின்ன பசங்க படிச்ச பசங்க நீங்களே இந்த மாதிரி வரமாட்டோம் வரமாட்டோம் சோர்ந்து போனீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்றதுடா டேய், நம்ம ஆளுங்க முக்கியம்டா நம்மளுக்கு.
ஆ நம்ம ஆளுங்க முக்கியம்னா நம்ம ஆளுங்களுக்கு பண்ணணும் முதல்ல. இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க நீயே சொல்லு. நாலு நாளைக்கு முன்னாடி அதிமுக கூட கூட்டணின்னு சொன்னாங்களா இல்லையா?
ஆமா ஆமா சொன்னாங்க.
ஏரியால இருக்கிற அதி ஏரியா ஏரியால இருக்கிற அதிமுக காரங்கிட்ட எல்லாம் நான் போய் பேசினு உட்காந்துக்கிறேன். சரி, இந்த புள்ளிங்க கூட தான் எப்படி இருந்தாலும் சேர்ந்து வேலை பார்க்கணும்.
ம் ம்.
அவங்க கூட சேர்ந்து நான் பேசினுக்கிறேன். இப்போ பாஜக கூட கூட்டணி அப்படின்ற மாதிரி பேசினுக்கிறாங்க. அவங்க கூட சேர்ந்து ஓட்டு கேட்க முடியுமா நாம?
கரெக்டு தான்டா, எங்களுக்கே தெரியுது.
ஆ
அவன் வந்து ஓ தெருவில் நின்னானா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டான். ஐயோ.
அப்புறம் அவங்க கூட போய் அவங்க கூட போய் கூட்டணி கூட்டணின்னு சொல்லி உக்காந்துக்கிறாரு இவரு. நீங்க இதுக்கு இதுக்கு வேற பேசினுக்கிறீங்க. இப்ப இதுங்க நம்ம புள்ளைங்களுக்கு செய்யணும்னு சொல்றவரு நம்ம நல்லதுக்கெல்லாம் யோசிக்கணுமா இல்லையா? இதுக்கு முன்னாடி ஜி கே ஜி கே மணி என்ன சொல்லியிருந்தாரு?
ஆ. ம்.
ஏன்னா இது திமுக கூட திமுக கூட கூட்டணி சொன்னாரே இல்லையா?
ஆமா சொன்னாரு. ஆமா.
ஆ அப்பயாவது போயிருக்கலாம். இதுக்கு இவங்க முந்திக்கிறாங்க விசிகா.
ம்.
ஆ இன்னைக்கு பாரு, அவன் அவன் இன்னைக்கு அவன் எங்க இருக்கிறான், நாம எங்க இருக்கிறோம்னு தெரியுதா உங்களுக்கு?
ஆமா ஆமா, கொஞ்சம் நம்ம கொஞ்சம் முன்னாடியே முடிவு எடுத்துருந்துருக்கணும்.
ஆ அவன்
இவங்க என்ன, இவங்க எங்கடா அவங்க குடும்ப சண்டையில தானே கவனம் செலுத்துறானுங்க.
ஆ போயிட்டு
நம்ம எங்க கட்சிக்காரங்க யாரும் என்ன நம்ம என்ன பண்றோம் எது பண்றோம் என்ன போறோன்ட்டு அவங்க யோசிக்க மாட்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது.
ம்
இருந்தாலும் நம்ம ஆளுங்களை நம்ம ஆளுங்கன்றனா நம்ம ஜாதின்னு ஒண்ணு இருக்குதுல்லடா, அதையும் நம்ம விட்டு கொடுக்க முடியாது.
ஏன்னா நீ வேற சும்மா இருந்தா அவன் காசு தரான், எங்க போறான், அவன் அதிகமா காசு தரான், அவன் கூட தான் போய் நிக்கிறாங்களே தவிர நமக்கெல்லாம் ஒன்றும் பண்ற மாதிரி இல்லை இவங்க. ஏன் இவங்க இவங்க சண் இல்லைன்னா இப்போ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, சின்ன பெரிய சண்டை போடுறாங்க அப்படின்னாலுமே ஏதாச்சும் ஒண்ணு உருப்படியா சொல்லலாம்ல, இந்த கட்சி தான்ப்பா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம அவங்க கிட்ட நிக்கலாம்னு வையே.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுனா ஆளுக்கு ஒவ்வொரு கட்சி அப்படின்னு சொல்லின்னு தான் இவன் இவர் வந்து பேரு அதிமுகன்னு சொல்றாரு, இவர் வந்து பாஜகன்னு சொல்றாரு. எது எது பக்கம் போய் நிற்கும் நீனு?
ஆமா, என்ன பண்றது, நம்ம எல்லாம் அவங்க அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் நம்ம தான் பாதிக்கப்படுறோம். நம்மளுக்கு தான் கஷ்டமா இருக்குது. ஏரியா ஊருக்குள்ள போய் நம்ம எவங்கிட்ட போய் ஓட்டு கேட்கறது, எப்படி வேலை பார்க்கறது, அவங்க மூஞ்சில முழிக்குது, நம்மளுக்கே கஷ்டமா தான் இருக்குது.
இவன் விசிகாக்காரன் கூட்டினானே கூட்டம் திருச்சியில,
ஆமா,
நமக்கு சேருமா அப்படியே?
நம்மளுக்கு சேர்ந்துச்சு ஒரு காலத்துல சேர்ந்த சேகராமையா இருந்துச்சு. இந்த மெட்ராஸ்ல ஒரு வாட்டி கூட்டம் போட்டாங்களே வண்டலூர்ல, என்ன கூட்டம் வந்துச்சு தெரியுமா?
சரி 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 வரட்டும் வரட்டும். கடைசியா வந்து கடைசியா மத்தவன் வந்து நம்ம கிட்ட வந்து கூப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது? எப்படி எப்படின்னா ஆஹ் நாம் இந்த இவன் பாமகக்காரன் தான் இவன் ஜெயிச்சிடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கட்சிக்காரன் நினைச்சு எவ்வளவு வருஷம் ஆகுது, எவ்வளவு நாள் ஆகுது, எல்லாருக்கிட்டையும் போய் கையை கட்டி நிக்க வேண்டிய நிலைமை தான் நமக்கு இப்ப.
ஆமா ஆமா புரியுது.
ஆஹ் எல்லாம் இங்க பாருங்க, நான் ஒண்ணு சொல்றேன்.
ம்.
காடு வெட்டியார் இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்துச்சு கட்சி, சரியா?
ஆ.
ஆஹ் உயிரை கு இல்ல கட்சிக்கு உயிரை குத்து அவனையே உயிரை ஏத்து போட்டீங்க.
இல்லடா இப்போ ம்.
இப்போ வந்து நீங்க நம்ம பிள்ளைங்களுக்கு பண்றாங்க, நமக்காக பண்றாங்க, இன்னும் நம்பின்னு உட்காந்து இருங்க நீங்க.
தம்பி, காடு வெட்டி குரு இருந்தாரு.
ம்
அவர் இருந்த வரைக்கும் நம்ம சங்கம் எப்படி வேலை பார்த்துச்சு, நமக்கு என்னென்ன பண்ணாரு எல்லாம் நமக்கு தெரியாம இல்லடா. உன்னை விட நான் அரசியல்ல எவ்வளோ பார்த்துருக்குறேன்.
ஆ
நீ எல்லாம் சின்ன பையன், இப்பதான் வந்திருக்கிற அரசியலுக்கு, எவ்வளோ பார்த்துருக்குற.
சரி, இவ்வளோ நாள் இருந்தீங்களே, சரி சரி, இவ்வளோ நாள் இருந்தீங்க, உங்களுக்கு என்ன பண்ணாங்க சொல்லுங்க?
நமக்கு என்னடா ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்க தானே ஓடி வந்து நிக்கிறாங்க, அதுதானே நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்குது.
பிரச்சனையே இவங்களால நீங்க அதை யோசிக்க மாட்டீங்க நீங்க. வேறண்ணா நீ வேற.
சரிடா வாடா, பொறுப்பு ஏதாவது போடுவாங்க. நம்ம என்ன இப்பயே ஏதாவது கஷ்டப்படதானே பொறுப்பு போடுவானுங்க.
சரி, நீ போய் கஷ்டப்பண்ணா உன்னை யாருண்ணா இப்போ நான் தடுத்தனா? நான் கூட்டத்துக்கு போகாத, நம்ம சங்கத்தில் கூப்பிட்றாங்க, நீ கூட்டத்துக்கு போகாதன்னு சொன்னேன் நான். போங்க, போயிட்டு நல்லா உழைங்க, சந்தோஷமா இருங்கம்மா, சந்தோஷமா இருங்க.
இப்போ நம்ம நம்ம ஊர்ல நம்ம வேலை பார்க்கலாம், நம்ம ஊருக்காரன் எப்படி மதிப்பான் நம்மள சொல்லு? நம்ம கட்சி எப்படி மதிப்பான்?
எனக்கு மதிக்கவே வேணாப்பா, மதிக்கவே வேணாப்பா. எனக்கு வந்து நான் கூட்டத்துக்கு வரல, எனக்கு இந்த கட்சி இந்த ஜாதி.
இல்ல நீ என்ன முடிவு எடுத்தாலும் என்ன என்ன முடிவு எடுத்தாலும்.